எல்லாருக்கும் வணக்கம். நான் திரும்பவும் பெல்ஜியத்திலிருந்து சுரேஷ். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வீடியோ, நீண்ட மா நாட்களில் ஒரு மாதம், நீண்ட மாதம்னு சொல்லலாம், ஒரு வீடியோ போடணும்னு வந்து நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, லுக்பால் ஸ்டேஷனில் ஆறாம் நம்பர் ட்ராம் இருக்குல்ல, அதில் கடைசி கோல்டில் நிற்கிறேன். இன்றைக்கி தூரத்துக்கு ஒரு இடத்துக்கு பஸ் பயணம் போகிறேன். ஃபீலிக்ஸ் பஸ்ஸில் போகிறேன். கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர். பன்னெண்டு மணிக்கு பஸ், இரவு ஏழரை தான் போய் சேருது, ஏழரை மணித்தியாலம். என்ன பிரச்சனை என்றால் அம்சலாமில் போய் ரெண்டு மணித்தியாலம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த பஸ் டிரெக்டாக பஸ் இல்லை, இங்கேருந்து வேறு பஸ் எடுத்து அம்சரா அம்சலாமில் போய் அம்சலாம்லேருந்து குரோனிங்கன் பஸ் அஞ்சு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட போயிடும். ஆனால் ரெண்டு மணித்தியாலம் பைக், ரெண்டரை மணித்தியாலம் காரில் ஒரு மூணு மணித்தியாலத்துக்கு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள போயிடலாம். பஸ் நீண்ட பயணம் உண்டு. ஃபீலிக்ஸ் பஸ் அதுதான் இந்த ஒரு சின்ன வீடியோ எடுத்து போட உண்டு. பஸ் பயணத்தை எடுக்கிறேன். பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த படுப்பா கடைசி போயிட்டு பாருங்க, காட்டணும். பஸ் இன்னும் வர இல்லை. முந்நூறு கிலோமீட்டருக்கு பஸ் டிக்கெட் பஸ்ஸில் போகிறது கொஞ்சம் லாபம். அதாவது வந்து ஒரு ஆள் போகிறது லாபம், கன பேர் போகிறேன்னு சொன்னால் கொஞ்சம் தான். ஆனால் டைமுகளை பொறுத்து இருக்குது. காலையில் போகிறோன்னு சொன்னால் சரியான காசு. காலையில் ஒம்பதுல ஒன்பது மணி எப்படி போகிறேன்னு சொன்னால். இப்போ நான் எடுத்தது வந்து முதல் இது ரெண்டு ஒரு கிழமைக்கு முதல் பார்த்தேன், பதினெட்டு ரூபாய்க்கு இருந்தது இந்த டைமில். பன்னெண்டு மணிக்கு பிறகு பன்னெண்டு மணிக்கு பிறகு இரவு இரவு ட்ரிப் கொஞ்சம் சீப், அதுவும் அப்படி தான் பதினெட்டு அப்படி தான் வரும். நான் எடுத்தது இருபத்தி மூணு யூரோ. பரவாயில்ல, இருபத்தி மூணு ரூபா. இது நான் போக வேண்டிய இடம் வந்து அசன். ஆனால் அதை தாண்டி தான் அசனில் நிற்காது இந்த பஸ். குரோனிகன் அசனில் அசன் அசனில் இருந்து முப்பது கிலோமீட்டர் அங்கால போகணும். அப்போ நான் போய் திரும்ப திரும்ப அசனுக்கு வரணும், முப்பது கிலோமீட்டர் திரும்ப வரணும். இது நான் போகிற சின்ன சிட்டி தானே, அதில் நிற்காது. குரோனிக்கன்னா பெரிய சிட்டி, அங்கே நிற்கும். அப்போ போய் திரும்பி வரணும். யா பதினெட்டு யூரோ பரவாயில்ல பஸ்ஸுக்கு. என்ன டைம் தான் கொஞ்சம் அப்படி இப்படி பரவாயில்ல. ஒரு ஒரு ட்ரிப் தானே, பார்ப்போம். நான் சின்ன வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோ போகலாம்.
செக் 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 பாருங்க, இப்போ பஸ்ஸில் ஏறிட்டேன். ஆனால் பஸ் நம்மளாம் ஃபுல்லாக இருக்கு. நம்மள ஒரு காலம் எப்படி இருக்கிறதில்ல ஃபீலிங்ஸ். அதில் நம்முடைய வியாழக்கிழமை வியாழக்கிழமை எப்படி என்றால் வீக்கெண்டில் அப்படி இருக்கும். நான் நினைக்கிறேன் எல்லாம் விலை கூடிட்டு அதனால சனம் எல்லாம் குறைஞ்ச விலையில போகிறதுக்கு இது ஒரு இல்லை. முந்தி நம்பர் ஒன்றும் இல்லை, இப்போ இல்லை நம்பர் எனக்கு கடைசி தொங்கல் சீட்டு கிடைச்சிருக்கு. எல்லாம் ஃபுல்லாக அங்காலஞ்சில திரும்பி இருக்கலாம் கிடக்கு. பாருங்க, பஸ்ஸில் போய் கொண்டிருக்கிறேன். அனுப்பனை விட்டு வெளியில ஹைவேக்கு ஏறிட்டுது. பாருங்க, பெரிய நீள பஸ் தான். வடிவா காட்டையெல்லாம் கிடக்குது. இதில் பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூன்று மணித்தெல்லாம் இதுல இருந்து போகணும். ரொம்ப கஷ்டம். பாப்போம், அடுத்த இறங்குற இடத்துல போய் திரும்ப வரும். திரும்ப பார்ப்போம். ஓகே, இதுக்கெல்லாம் சிப்போ சிப்போ ஏர்போர்ட் இருக்குது ஆம்ஸ்டர்டாம். ஃப்ளைட் ஒன்று போகுது.
Je pense qu'en Amsterdam, ils ont fait une presque
Non, non, mais ça, c'est. Non, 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 moi, je pas, moi, Je pense qu'en Amsterdam, ils ont fait une presque
இதுக்கெல்லாம் சிப்போ சிப்போ ஏர்போர்ட் இருக்குது ஆம்ஸ்டர்டாம். ஃப்ளைட் ஒன்று போகுது.
Non, non, mais ça, c'est. Non, non, moi, je pas, moi,
.
ரைட் பார்த்தீங்கன்னா கொலன்ல நிறைய தோட்டம், பாருங்க, ஒரே தோட்ட வழிகள்,
Ah ouais, ça y est.
பெரிய தோட்டம், தோட்ட வழிகள்.
Ah ouais, ouais, ouais. Ouais. Ah oui, oui, moi, j'ai pas de façon, il a dit à Après, à en Grèce, là, c'était cent cinquante euros.
பாருங்க எவ்வளவு பெரிய
Ouais.
இடம் கொண்டு வராங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது அம்ஸ்டாம் அம்ஸ்டர்டாமுக்கு போறதுக்கு. அதுக்கு முன்னுக்கு சில இடங்களை பாருங்க.
Il n'y a pas de prix. Téléphone. Tu commences à t'attraper des trucs ça avec eux. C'est l'égo, tu vois. C'est un petit effet, mais c'est pas, c'est pas violent, c'est légal. C'est comme l'équivalent, tu vois, de l'homéopathie à ce que ce qu'est un médicament normal, tu veux dire. Le C B D à ce que ce qu'est un médicament. Un petit effet quand même dans l'eau, tu vois. Et tu vas te trouver, genre, à planer des trucs de fou, euh, genre, à vivre des, des, des délires, euh, ah, des fois, ça.
இப்போ சனம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது பஸ்ஸில். பாருங்க, ரெண்டு மூணு இடத்த ரெண்டு இடத்த இறங்கிட்டு சனம்
Et en plus, dans la chambre, il y a un petit, un petit peu moins.
கொஞ்சம்
Ah, non, non,
ஒரே ஃப்ரீயா இருக்குது.
Non, après, après, ça va dans l'avant, c'était pas bon. Hein? C'est pas dans l'avant, parce que c'est pas bon. Non, ouais, non, beaucoup c'était pas bon, parce que là, je vais, je vais
என்னடா இப்போ அம்ஸ்டர்டாமுக்கு வந்துட்டேன். பன்னெண்டு மணி ஏறி மூணு மணிக்கு வந்து இறங்கிருக்கிறேன். இனி அடுத்த பிரச்சனைன்னா அஞ்சு மணிக்கு தான் அடுத்த பஸ் போனீங்க. எனக்கு ரெண்டு மணி நேரம் நிற்கணும்.
ஒன்றும் செய்யறது எல்லாமே சாப்பிடாம இல்லை. நேராக போனால் சா பஸ்ஸு சாப்பிடலாம். ஆனால் கணக்கு தான் போகணும். மேலே ஏறி முயற்சி பண்ணி பார்ப்போம் இருக்கேன். வந்து அம்ஸ்டர்டாமில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா பஸ் நிற்கிற இடங்கள் இது. நான் ஃபெலிக்ஸ் பலபா பலபஹார் மேலே போனால் பார்க்கிங் மேலே வந்திருக்கிறேன். ஸ்டேஷனுக்கு மேலே வந்திருக்கிறேன். இதை சாப்பிட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போனீங்கன்னா இதில் போகலாம் மெட்ரோவில்.
இந்த புர்கரும் சிக்கன் புர்கர் இந்த ஃபண்டா ஏழு ரூபா ஐம்பது சென்ட். இங்கே இங்க பாருங்க, சிக்கனு ஃபண்டா ஏழு ரூபா ஐம்பது சென்ட் ரெண்டும் ஸ்டேஷனுக்கு மேலே ஆம்ஸ்டர்டாமில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நல்லா இருக்கு. ஆனால் செய்து வச்சிருக்கிறாங்க அப்படி கண்ணேரமா கண்ணேரமாக செய்து வச்ச அப்படின்னா அது கொஞ்சம் கொண்டு போயிட்டு ஓகே. ஒரு பிரிச்ச சவுண்ட் எடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். பிரிச்ச சவுண்டு வேண்டும். நாளைக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருக்கும் நினைச்ச இந்த ஃப்ரிட்ஜஸ் நாலு ரூபா நாற்பது சதம் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நிறைய கட்சி நிறைய ஃப்ரிட்ஜஸ் தான் சந்தையில் சாப்பிடுவாங்க. ம் இன்னும் மூணு மணி நேரம். அஞ்சு மணிக்கு ஏறினா ஏழரைக்கு ஏழு இருபதுக்கு தேடுதாங்க. அஞ்சு மணி தான் பஸ். என்ன நேரம்னு பார்க்கணும். வந்து மூணு இருபத்தஞ்சு, ஒன்றரை மணி நேரம் இருக்குது. இந்த புருக்கல்ல வந்து கொஞ்சம் சோஸ் வந்து கொஞ்சம் இனிப்பு தன்மையாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, நல்லா இருக்கு. அதோடு சேர்ந்து கேஸ் சீசன் போட்டுருக்காங்க. சிக்கன், வெங்காயம், சலாட். நல்லா சூப்பர். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிஞ்சு வயிறு ஃபுல்லாச்சு. இந்த மேலே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போகுது.
மேலே மெட்ரோ மெட்ரோ ஸ்டேஷன் முன் பகுதி. ஒரு மணித்தியாலம் கிட்டத்தட்ட இருக்கு. அதுதான் பஸ் நிற்கிற இடம். அதுக்கு மேலே நிற்கிறேன், அதுக்கு அங்கே போகணும். பஸ் நிற்கிறது.
இந்த மாதிரி குரோனிங்கன் பஸ்ஸில் ஏறியாச்சு. இப்போ அஞ்சு ஆறு அஞ்சு பதினெட்டு. இனி ஏழு இருபதுக்கு போய் சேர வேண்டியதில் போட்டிருக்கு. இத்தனை மணி பகுதியில் பார்ப்போம். வழிகிட்டாச்சு. அம்ஸ்டர்டாம்லேருந்து வழிக்கிடுது. சிக்னலில் நிற்கிது.
Ja. Ja, så var filmen jo. Det er spændende ikke?
அப்புறம் வந்து அடுத்த பஸ்.
Vi ser det. Nej, der er noget gule jeans. Ja, skal nok lave noget godt til dig.
கொஞ்சம் நல்ல பஸ்ஸாக இருக்குது. இந்த பக்கத்துலேயே டிரெக்டாக ஏற்றக்கூடிய மாதிரி ஹைவே இருக்கிறது.
இப்போ தான் அசன் சர்ச்சன் ஸ்டேஷனில் வந்து இறங்கினேன். எட்டு மணி ஆச்சு. இது இரவு எட்டு மணி ஆச்சு. நம்ம ஏழு இருபதுக்கு ஒன்றும் ஒரு டிராஃபிக்காக இருந்தது. இதான் வந்து செஞ்சேன். முப்பது கிலோமீட்டர் வந்த தாண்டி போகணும் அங்கே அசனுக்கு. திரும்ப வீடியோ முடிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.